Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட டெய்லி மார்னிங் ரொட்டீன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அங்கே பார்க்க போகிறோம். நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் கழித்து தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எலும்புன உடனேயுமே என்னோடய கிளிக்கூட்டுக்கு தான் வருவேன். இது வந்து ஹஸ்பண்ட் தான் வாங்கி போட்டிருக்காங்க. இதுக்கு என்னென்ன ஒர்க்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு முடிச்சிருவேன். முடிச்சுட்டு தான் மற்ற வேலை பார்ப்பேன். இது தாங்க என்னோடய பட்டு. இவன் மட்டும்தான் கையில் வந்து நம்ம கையில் உட்காருவான், கையில் தடவதுக்கு காட்டி தருவான். மற்ற பேர்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அப்புறமா கொஞ்ச நேரம் பட்டு விட்டு கொஞ்சிட்டு அதுக்கப்புறமா நான் அதோட எல்லா பார்ட்ஸு, அதோட தட்டில் இருக்கக்கூடிய அதோட சாப்பாடு எல்லாத்தையுமே மாற்றி எடுத்து வச்சுட்டு தண்ணி டெய்லி மாற்றி வைக்கணும். அந்த மாதிரி தண்ணியும் டெய்லி மாற்றி வைப்பேன். இப்போ அந்த ஒர்க்ஸ் தான் நடந்துகிட்ருக்கு. காலையில் மொதல் வேலையாக இது தான் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நைட்டு அவங்களோட சாப்பாடெல்லாம் தீர்ந்துருக்கும். அப்புறமா மார்னிங் அவங்களுக்கு சாப்பாடு இருக்காது. அதனால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இதை தான் பண்ணி முடிப்பேன். இப்போ வந்து நான் தண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். தண்ணி வச்சதுக்கப்புறமா முருங்கை இலையோ இல்லை அப்படின்னா முந்திரி இலை இருக்கும்ல, இந்த மாதிரி இலைகள் பறித்து போட்டோன்னா அவங்க ஜாலியாக கொஞ்ச நேரம் விளாடுவாங்க. இப்போ இந்த மாதிரி இலையும் பறித்து போட்டுட்டு அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஜாலியாக விளாடுவாங்க. மாறி மாறி இந்த மாதிரி அதோட இலைய தண்டை மட்டும் கொத்தி எடுத்து இந்த மாதிரி விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்காக சும்மா போட்டு கொடுப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எங்களோட வேலை தான் அது. கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் வந்து நான் கொஞ்சம் செடிங்க நட்டு விட்டுருக்கேன். அதை வந்து காலையில் பார்ப்பேன். இன்றைக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா முருங்கை இலை, முருங்கை கம்பு வந்து நட்டு வச்சுருந்தேன். 2 முருங்கை கம்பு நட்டு வச்சுருக்கேன். அது எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஈவினிங் தான் நான் இதுக்கு தண்ணி விடுவேன். இப்போ பாருங்கள், சூப்பராக திழுத்து வந்திருக்கு. நான் 2-3 வாட்டி வச்சு வரல, இந்த வாட்டி தான் வச்சுருக்கு. அதனால் கொஞ்சம் ஹாப்பி. இது வந்து மங்குஸ்தான் பழம் இருக்குல்ல, அதோட செடி, அதுவும் சூப்பராக வந்துட்டுருக்கு. அப்புறமா மாதுளம் பழம் செடி இருக்குது. அப்புறமா சேம்பக்காய் இருக்குது. அப்புறமா நெல்லிக்காய் இருக்குது. கொஞ்சம் பழம் வெரைட்டிஸ் எல்லாம் நட்டு வச்சுருக்கேன். அது எல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் தண்ணியும் விட்டுட்ருப்பேன். அப்போ காலையில் பார்த்துட்டு ஈவினிங் தான் தண்ணி விடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா லியா வந்து நல்லா தூங்கிட்டுருக்கா. இந்த டைமுக்குள்ளே தான் என்னால் முடிஞ்ச கொஞ்சம் வேலைகளெல்லாம் நான் முடிச்சிருவேன். எழும்பிட்டா அப்படின்னா எந்த வேலையும் பண்ண விட மாட்டா. இப்போ பாருங்கள், வீடு எந்த மாதிரி அலங்கோலமாக கிடக்குன்னு. ஏன்னா இவ விளாண்டுட்டு போட்டு வச்சிருக்க திங்ஸ் எல்லாமே இப்படி தான் கிடக்கும். எப்போ எழும்புனாலுமே வீடு இந்த மாதிரி அலங்கோலம் பண்ணிடுவா. அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக வீடை வந்து க்ளீன் பண்ணி தான் என்னோடய வேலை. எல்லா பொருட்களையுமே எடுத்து பேஸ்கெட்டுக்குள்ளே வச்சதுக்கப்புறமா வீடு நல்லா கூட்டி பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சிருவேன். இப்போ அதான் நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு வந்து கீழே கிடக்கக்கூடிய அவளோட சின்ன சின்ன குட்டி டாய்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு தட்டு எல்லாமே எடுத்து மாற்றி வச்சுருவேன்.
இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேங்க. வச்சுட்டு இப்போ நம்ம விளக்குமாறு எடுத்து மொத்தமாக எல்லா இடத்தையுமே நல்லா கூட்டி பெருக்கி வாரிடலாம். இப்படி தாங்க டெய்லி காலையில் நான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். இல்லையா பாப்பா தூங்குற நேரமாக தான் இந்த வேலைகள் எல்லாமே முடிக்க முடியும். இல்லைன்னா மறுபடியும் திரும்ப ஃபஸ்ட்லேருந்தே ஆரம்பிப்பான். இது கூடவே மாப்பொட்டும் தொடச்சிருவேன். இன்றைக்கி வந்து நான் துடைக்க கிடையாது. ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துடைப்பேன். நேற்றுக்கு தொடச்சனால இன்றைக்கி நான் வீடு துடைக்கலை. இப்போது நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா வீடு பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்கும். அவள் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவளோட வேலையை தொடங்கிடுவாள். அப்புறமா இனி வந்து நம்ம முத்தத்தை வந்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். வீடை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முத்தத்தை நீட்டாக பெருக்கி வாரிடுவேன். அதுக்காக ஃபஸ்ட்டு விளக்குமாறு எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். டெய்லி மார்னிங் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டோன்னா வீடு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் சுத்தமாக அழகாக இருக்கும். சில நேரங்களில் டைம் இல்லை அப்படின்னா, இல்லை லியா பாப்பா காலையிலே எழுந்திரிச்சா அப்படின்னா இதை வந்து முடிக்க மாட்டேன். அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டர்ட்டியாக தான் இருக்கும். கொஞ்சம் டைம் விட்டுட்டோம் அப்படின்னாலும் வெயில் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா பெருக்கிறதுக்கு முடியாது, ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கும். இப்போது நம்ம எல்லா இடத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு உள்ளாப்பில் இந்த மாதிரி முத்தத்தை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வெளியே க்ளீன் பண்ண ஆரம்பிப்பேன். இப்போது இது க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே லியா வந்து எழும்பிட்டா. எழும்பின உடனேயுமே அவளை தூக்கணும், இல்லைன்னா நல்லா அழுவா. கட்டிலில் படுத்திருக்கனால இல்லைன்னா கீழே சில நேரங்களில் எழும்பி வருவா, சில நேரங்களில் எலும்பு தெரியாமல் அப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாள். அதனால் ஓடி வந்து தூக்கிட்டேன். தூக்குனதுக்கு அப்புறமா மூஞ்ச பாருங்க இப்படி தான் இருக்கும். இனி ஒரு 2 நிமிஷம் ஆகுனதுக்கு அப்புறமா தான் அவங்களோட சேட்டையை ஆரம்பிப்பாங்க. இப்போ பாருங்கள் மொத்தம் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. இனி வந்து இதுக்கு வெளியே கொஞ்சம் இடத்த நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், இதில் வந்து ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு மரம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் நட்டுருக்காங்க. அதோட பேர் தெரியல, ஒரு சின்ன ஃப்ரூட் வரும். அது அதோட இலைகள் எல்லாம் காலையில் இந்த மாதிரி தான் கிடக்கும். இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டோம் அப்படின்னா தான் என்னோட லியா பாப்பா அவங்க அம்மா வீட்டுக்கு அப்பப்போ இங்கேருந்து அங்கே போவாள். இதில் சருகும் தூசியுமாக கிடந்துச்சு அப்படின்னா சில நேரங்களில் செருப்பு போடாமலே நடப்பா. அப்போ வந்து காலில் ஏதாவது குத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதையும் நல்லா க்ளீன் பண்ணி போட்டுருவேன். இப்போ அந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அது நடந்துகிட்ருக்குமே பாருங்கள், அவள் என்னெல்லாம் வேலை பண்ணிகிட்ருக்கான்னு இங்கேயும் அங்கேயுமா இந்த மாதிரி தான் சுற்றிட்டே திரிவா. இவ்வளோ தூக்கி தூக்கி மாத்துறது தான் என்னோடய வேலையாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா இதை நான் ஈவினிங் பார்த்து இது எல்லாத்தையுமே நெருப்பு வச்சு எரிச்சிருவேன். அப்போ இன்னமும் அந்த இடம் நல்லா சுத்தமாக இருக்கும். இப்போ அவ்வளோந்தாங்க, க்ளீனிங் வேலை வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபுல்லாக முத்தம் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். மேலேயும் கீழேயுமா நல்லா சுத்தமாக தான் இருக்கும். இந்த மாதிரி இப்போ ஓகேங்க. இப்போ அடுத்ததான் நான் லியாவுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி விடுவேன். எண்ணெய் தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் சாப்பாடும் கொடுப்பேன். அதுக்கப்புறமா குளிப்பாட்டி எடுத்துருவேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். அப்போ தான் அவளுக்கு சூடு தனியாக நல்ல தலை வந்து சூடு தனியாக இருக்கும். கொஞ்சம் 2 நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தனால குளிப்பாட்டலை, இன்றைக்கி குளிப்பாட்ட போகிறேன். காலையில் அவளுக்கு சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு தோசையும் கொஞ்சமாக பட்டாணி வேக வச்சதும் தான் கொடுத்துருக்கேன். அதை அவள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடித்ததுக்கு அப்புறமா தண்ணியில் வந்து நம்ம இப்போ குளிப்பாட்டிடலாம். தண்ணி எடுத்தாலே பாருங்க அவளோட குசியை வெளியே வரணும்னு தான் இந்த மாதிரி ஃபுல்லாக அடம்பிடிப்பா. அவளுக்காக தான் இந்த கம்பே அதில் வச்சது. அதையும் தாண்டி இப்போ ஏற ஆரம்பிச்சாச்சு. இப்போது பாருங்கள் தண்ணிக்குள்ளே விட்டதுமே நல்ல குஷியாக குளிப்பா. ஜாலியாக இருக்கும். அவளுக்கு குளிக்கிறத விட அந்த தண்ணி கீழே விடணும், அதுதான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தான் குளிச்சுட்டே இருப்பாள். விட்டால் அவள் அவ பாட்டு குளிச்சுட்டே இருப்பாள். ஆனால் நான் தான் கொஞ்ச நேரத்தில் தூக்கிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து நம்ம லியாவை குளிப்பாட்டி எடுத்துடலாம். குளிப்பாட்டிட்டு நீட்டாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் என்னோடய குக்கிங் வேலையை தாங்க ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வரைக்குமே இந்த மாதிரி கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். இது எல்லாமே முடிகிறதுக்கு ஒரு 11:30 அந்த டைம் ஆயிரும். காலையில் சாப்பாடு மட்டும் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து சாப்பிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக லியா பாப்பா குளித்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு நீட்டாகிட்டாங்க. இனி கொஞ்ச நேரம் நல்லா விளையாடுவாங்க. இங்கேயும் எங்கேயுமா நல்லா விளையாடிட்டு திரிவாங்க. அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா அவங்களோட அம்மாவை பார்க்கணும் அவளுக்கு. அதுக்காக இங்கே பாருங்கள் தூக்கி எடுத்துகிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். போனது அம்மம்மான்னு அங்கே கூட போயிடுவா. ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் அங்கே அம்மா கூட இருப்பாள். அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் வேலைகளெல்லாம் முடியும். அம்மாட்ட கொடுத்துட்டு நான் இங்கே வந்துடுவேன். பாருங்கள் குஷியை, அம்மாட்ட போகணுன்னா ஒரே குஷி தான். இப்போ போயாச்சு. போனதுக்கப்புறம் அம்மாவுக்கு டாட்டா காட்டிடுவா. ஆமாம், இந்த மாதிரி தாங்க டெய்லி நடக்குது. குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட கொண்டு விட்டுருவேன். இப்போ அம்மாவுக்கு கிஸ்ஸும் டாட்டாவும் காட்டி எண்ணெய் விரட்டி விட்டாச்சு. அவங்க அம்மா கூட கொஞ்ச நேரம் அங்கே இருப்பாள். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா இங்கே வரும்போது அம்மா வந்து இறால் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க வெளியே நின்று ஒரே விளையாட்டு. கூடவே எங்கள் மியாவும் அம்மா ஒன்று இருக்குது, இன்னொன்று இருந்துச்சு, அது காணாமல் போயிடுச்சு. இப்போ ஒன்று இருக்குது, இவங்களும் இருக்காங்க. லியாவும் வெளியே அம்மம்மா கூட ஒரே விளையாட்டு தான். ஸோ அப்படியே ஒரு 12:30 1 மணி ஆயிருங்க. இதுதான் என்னோடய மார்னிங் ரொட்டீன். ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட் இருக்காது. ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் வேலை நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பாப்பா இருக்கனால அவளை பார்க்குறதுக்கே ஒரு நாள் எப்படி போகுதுன்னே தெரியாது. ஸோ அவ்வளோதான் என்னோடய டெய்லி மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில்.